வணக்கங்க, நான் உங்க இந்திரா சுந்தரம். இந்த 59வது பிறந்த நாள்ல எனக்கு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் மெசேஞ்சர்லேயும் நேர்லேயும் ஃபோன்லேயும் வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் என்னுடைய பேரன்புகள். எனக்கு இந்த பிறந்த நாளை வந்து எனக்கு மறக்க முடியாத நிகழ்வு. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோட வாழ்நாள் கனவே ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி ஃப்ரீ சர்வீஸ், டோட்டலாக எந்த பணமும் வாங்காம ஃப்ரீயாக விடணும்னு என்னோட ஆசை. அந்த ஆசையை வந்து நம்ம ராஜா வந்து ராஜாம்மா வந்து எனக்காக அதை நிறைவேற்றி வச்சுட்டாரு. அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அதே மாதிரி ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு எனக்கு பிடிச்சவங்க அத்தனை பேர்த்தையும் எனக்கே தெரியாம எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. அதுல வந்தவங்க எல்லாருமே எனக்கு பிடிச்ச, அதாவது எனக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னோட அன்பானவங்க எல்லாம் எனக்கு அவ்வளோ கிஃப்ட் கொடுத்தாங்க. அதெல்லாம் என் வாழ்நாள்லயே என்னால மறக்கவே முடியாது. நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் எனக்கு வந்தது. அது என்னோட அன்பு மகள், நான் மகளா நினைக்கிற அன்பு மகள். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு முன்னால அவகிட்ட வந்து எங்க அம்மாவை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு 5 அடி பித்தளை விளக்கு எங்க அம்மா கிட்ட வந்து வருஷமா ரொம்ப வருஷமா நான் கேட்டுட்டு இருக்கேன். எங்க அம்மாவை எனக்கு அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அது அப்படியே எங்களுக்கு விட்டு போச்சு. பட் அது என்னோட கனவு மட்டும் எங்க அம்மா எனக்கு நிறைவேற்றாம போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை அவ நினைவுல வச்சு நேத்து நைட்டு திடீர்னு வீட்டுக்கு வந்தா. வந்து என்னன்னு பார்க்கும்போது ஒரு மூட்டை, அந்த மூட்டையை ஓபன் பண்ணுங்க அப்படின்னா ஓபன் பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த 5 அடி விளக்கு, பித்தளை விளக்கு, நாச்சியார் கோயில்ல விளக்கு எங்க இது பண்ணுவாங்களோ தஞ்சாவூர்ல நாச்சியார் கோயில்ல விளக்கு பண்ற இடத்துல தத்ரூபமா நல்லா டிசைன் பண்ணி 5 அடியில எனக்கு விளக்கு 25 கிலோல கொண்டு வந்து அவ கொடுத்தா. அவ கொடுத்ததை பார்க்கும்போது எங்க அம்மாவே நேர்ல வந்து அவ உருவத்துல வந்து கொடுத்த ஒரு மன நிகழ்வு எனக்கு அப்படியே வார்த்தைகளே இல்லைங்க. அந்த மக வந்து அவ பேரை சொல்லக்கூடாதுன்ட்டா. தங்கம், நீ பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் கண்டிப்பா I love you, love you, love you.